நீங்கள் சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாட எங்கள் நாட்டுக்கு வரலையில உங்களை என்ன பண்ணுறோன்னு பாருங்க. இப்படி வந்து பாகிஸ்தான் நம்மளை மிரட்டுவாங்கன்னு பார்த்தா இப்போ பாகிஸ்தான் இந்த விஷயத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வரலனா அதை பற்றி எங்களுக்கு லெட்டர் எழுதி கொடுத்துடணும், அப்போனா தான் இந்த விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கோன்னு சொல்லி இது மாதிரி காமெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சாம்பியன்ஸ் ட்ராஃபி பாகிஸ்தானில் வந்து நடக்கிறனால நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு போகிறது டவுட்டு தாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு வந்து நம்ம இந்தியா போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தோன்னே பாகிஸ்தான் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்கங்க. அதை எப்படி எங்கள் நாட்டுக்கு வராமல் இருக்கலாம்னு சொல்லி நம்ம மேலே கொந்தளிச்சு நம்மளை மிரட்டுவாங்கன்னு பார்த்தா இந்த விஷயத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கு வட்டம் வட்டம் இது மாதிரி வாயில சொல்றதே வேலையா போச்சு. எங்களோட இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்தியன் cricket பிளேயர்ஸை பாகிஸ்தானுக்கு டிராவல் பண்ண விட மாட்டாங்கன்னு சொல்லி, ஆனால் இந்த தடவை நீங்கள் வாயில மட்டும் சொன்னால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இந்த ஒரு விஷயத்த நீங்கள் எழுத்துப்பூர்வமாக எழுதி லெட்டரா ஐசிசி கிட்ட வந்து சப்மிட் பண்ணணும், அப்போதான் இந்த விஷயத்துல நம்புவோம்னு சொல்லி இது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கங்க. அதாவது என்னன்னா, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து சைன் பண்ணி நாங்கள் வந்து எங்களோட இந்தியன் பிளேயர்ஸை பாகிஸ்தானுக்கு அனுப்ப மாட்டோம், பாகிஸ்தானில் வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து இருக்கு, இதனால நாங்கள் வந்து அனுப்ப மாட்டோம்னு சொல்லி அவங்க வந்து சைன் பண்ணி அந்த ஒரு லெட்டரை நம்ம வந்து ஐசிசி கிட்ட வந்து சப்மிட் பண்ணணுமா. அதுவும் இந்த லெட்டரை வந்து இப்போவே வந்து சப்மிட் பண்ணிடணுமா. ஏன்னா நம்ம கிட்ட பிசிபி என்ன சொல்லியிருக்காங்களா, 6 மாசத்துக்கு முன்னாடே வந்து டிராவல் டீட்டெயில்ஸை பற்றி நம்ம ஐசிசி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால இப்போவே இந்த லெட்டரை வந்து சப்மிட் பண்ணணும், அப்போதான் இந்த விஷயத்துல நாங்கள் வந்து நம்புவோம்னு சொல்லி பாகிஸ்தான் இது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கங்க. உண்மையிலே இந்த மாதிரிலாம் பாகிஸ்தான் சொல்லும்போது செம்ம காமெடியா இருக்குங்க. ஏன்னா இந்த நம்ம லெட்டரை வந்து ஐசிசி கிட்ட சப்மிட் பண்றனால ஏதாவது ஒரு பிரோஜனம் வந்து இருக்க போதா, இதை நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, பாகிஸ்தானுக்கே வந்து தெரியும், என்னதான் அவங்க வந்து தலைகீழ நின்னாலும் இந்தியா எப்படியும் ஹைபிரிட் மாடல்ல வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நடத்திடுவாங்க, ஆசியா கப்ல என்ன நடந்துச்சோ அதுதான் வந்து திரும்ப நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரியும். இதனால இந்தியாவை ஏதாவது வந்து பேசணுமே, நம்ம சும்மா இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இது மாதிரி புதுசாக லெட்டர்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுல இவங்க லெட்டர் கேட்கறதுக்கான காரணம் என்ன தெரியுமா, இந்த மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் சைன் பண்ணி லெட்டரை வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இதை வச்சு உலக அரங்கில் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தீங்களா, இந்தியா ஸ்போர்ட்ஸ்ல கூட எவ்வளோ அரசியல் பண்றாங்கன்னு பாருங்க, ரொம்ப கீழ்த்தனமா நடந்துக்கிறாங்க, அவங்களோட பிளேயர்ஸை வந்து எங்களோட நாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வச்சு உலக அரங்கில் பெரிய ப்ரொபகண்டா வந்து பண்ணுவாங்க. அதனாலதான் இந்த மாதிரி லெட்டர்லாம் வந்து கேட்குறாங்க. இதுல இன்னும் பெருத்த காமெடியான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதோ பாருங்கப்பா, இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபில எந்தெந்த மேட்சஸ் பாகிஸ்தானுக்குள்ள நடக்குதோ அந்தந்த மேட்சஸ்க்கான செலவை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்குவோம். ஒருவேளை இந்தியா கோரிக்கை வச்சு ஹைபிரிட் மாடலில் இந்தியா விளையாடுற மேட்சஸ் மட்டும் வேற இடத்துல நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான செலவெல்லாம் எங்களால் பார்க்க முடியாது, அதுக்கான செலவை வந்து ஐசிசி தான் வந்து ஏற்றுக்கணும், இதை நாங்கள் இப்பயே வந்து சொல்லிக்கிறோம்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து ஐசிசிக்கு செக் வச்சிருக்காங்களாம். இதையெல்லாம் பார்க்கும்போது தான் cricket ரசிகர்கள் வந்து பயங்கரமாக பாகிஸ்தானை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓ, உங்களுக்கு டப்பு தான் பிரச்சனையா, அப்போ ஐசிசி செலவு பண்ணி ஹைப்ரிட் மாடலில் இந்தியா விளையாடுற மேட்சஸ் வந்து வேற இடத்துல நடத்தினா பரவாயில்லையா? இது நல்லா இருக்கே. இப்படி இருந்தால் வந்து இந்தியா மற்ற மற்ற மேட்சஸை வந்து வேற இடத்துல விளையாண்டுட்டு போயிடுவாங்களே. அப்போ உங்களுக்கு காசு தான் பிரச்சனை. காசு வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டா உங்களுக்கு ஓகே தான். அப்போ கண்டிப்பாக சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வந்து ஹைப்ரிட் மாடலில் தான் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லி இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம், ஆசியா கப்பில் நடந்த மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஹைப்ரிட் மாடலில் வந்து நடக்க போதா இல்லை வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.